Good evening sir. என்னோட நேம் வந்து டாக்டர் முத்துக்குமார். வடக்குபுதூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவ அலுவலராக இருக்கிறேன். இப்போ நான் மடத்துப்பட்டி பிஹெச்லேருந்து மாறி ஒரு மாதம் ஆகுது. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கடுத்து எனக்கு சில உண்மைகள் தெரிய வந்தது. என்ன அப்படின்னா, அங்கே ஒரு 4 கொசு மருந்து ஒழிப்பு பணியாளர்கள் வேலை செய்கிறாங்க. ஆனால் 3 பேர் தான் டியூட்டிக்கு வராங்க, ஒருத்தர் வர்றதே இல்லை. சம்பளம் ஆனால் 4 பேருக்கும் போடுறாங்க. என்னம்மா விஷயம் அப்படின்னு நான் கேட்டதுக்கு மொத்தம் 3 பேர் சொன்னாங்க, இல்லை அவர் வரமாட்டார், வேற எங்கேயோ வேலை செய்கிறார் சார். நான் வேறு எங்கம்மா வேலை செய்கிறாருன்னு கேட்டால் அதுக்கடுத்து தான் தெரிஞ்சது, அவர் ஒரு லோக்கல் அரசியல்வாதி வீட்டில் வேலை செய்கிறார். அங்கே என்ன வேலை செய்கிறாருன்னா, அவர் வீட்டுக்கு தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சறது, அவர் வீட்டு மாடுகளை குளிச்சாட்டுறது, இந்த வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி பார்த்துட்டு போகிறார் விடுங்க அப்படின்னோடனே, சரி நமக்கு ஒரு ஆள் வேணுமாம்மா, 4 பேர் வேலை செய்யுதுன்னொடனே, அப்போ நான் இதுக்கு முன்னால் இருந்து 1.5 வருஷமாக இவங்க இப்படி தான் சார் சம்பளம் போடுறாங்க அப்படின்னாங்க. அது ஏற்றுக்க முடியாதும்மா, மக்கள் பணிக்கு வந்துட்டீங்கன்னா மக்கள் அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குறீங்கன்னா மக்கள்கிட்ட வேலை செய்யணும், அதுதான் நியாயமும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, சார் அப்போ இதுக்கு முன்னாடி அவரை கூப்பிடுங்க அப்படின்னும். அப்போ ஈஸ்வரன்கிறவர் தான் அங்கே வேலை செய்கிறவர். அவரை வர சொன்னதுக்கு அவர் வர முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டார். சரி வர முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போ விட்டுருங்கம்மா, இதுக்கு முன்னாடி கொசு மருந்துல எங்கே யாராவது வேலை செஞ்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாம்மா இந்த முத்துமாரி அம்மாள்னு ஒரு அம்மா என்குவாஸ்க்கெல்லாம் நல்லா வேலை செஞ்சாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்போ அவங்க வேணா கூப்பிட்டுட்டு வாங்கம்மா அப்படின்னு. அப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து மார்ச் மாதம் ஃபுல்லாக அவங்க தான் வேலை செஞ்சாங்க. நான் தான் ஃபீல்டு ஆஃபீஸர், ஃபீல்டுக்கு போவேன், அவங்க வேலை செய்வாங்க, டெய்லி ஃபோட்டோ அப்டேட் பண்ணுவாங்க. ஆனால் சம்பள ரிஜிஸ்டரில் அப்டேட் பண்ணி பார்த்தா இன்றைக்கி சம்பளம் ஏறல சார் எனக்கு அப்படின்னு அந்த அம்மா எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. என்னடா சம்பளம் ஏறலைன்னு பார்த்தா இவங்க வழக்கம் போல் அந்த லோக்கல் அரசியல்வாதி வீட்டில் வேலை செய்கிறவருக்கு தான் சம்பளத்தை ஏற்றி விட்டுருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், நானும் ஹெல்த் இன்ஸ்பெக்டரும் உங்களுக்கு தானம்மா சம்பள ரிஜிஸ்டரில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தா, அதை என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த வட்டார சுகாதார மேற்பார்வையாளர்னு சமுத்திரம்னு ஒருத்தர் இருக்கார். இவரும் பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர் வட்டார மருத்துவ அலுவலர் மகாலட்சுமின்னு ஒரு மேடம் இருக்காங்க. இவங்க அதுக்கடுத்து இந்த sankarankovil பிடிஓ, இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அரசியல்வாதிக்கு சாதகமான ஒரு நபருக்கே சம்பளத்தை ஏற்றி விடுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா சார், இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமாக தெரியலை. அந்த அம்மா வந்து உண்மையிலே இன்னைக்கு தேதி 10 ஆகுது, 10ஆம் தேதி சம்பளம் எடுக்க போவோன்னு போங்க, மற்ற 3 பேருக்கு ஏறி இருக்கு, நமக்கு ஏறல சார் அப்படின்னு கேட்குது. நான் என்ன பதில் சொல்கிறது சொல்லுங்கள். அதுக்கு செக் பண்ணி பார்த்ததுக்கு தான் தெரியுது, உண்மையிலே அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா நேம் லிஸ்ட்டே இவங்க எடுத்திருக்காங்க. இவங்க 3 பேர் சேர்ந்து அந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஒரு லோக்கல் பாடி அரசியல்வாதி இருக்காருன்னா அவர் 90 கோடி ரூபா சம்பாதிச்சு வச்சிருக்கேன், வசதியாக இருக்கணும்னு ஊருக்குள்ள பெருமையாக பீத்திக்கிறாரு. அப்படி சொல்லிக்கிட்டாருன்னா அவரே ஒரு ஆளை போட்டு 10,000 ரூபாய்க்கு சம்பளம் வச்சு வேலை செய்ய வேண்டியதானே. இதுல என்ன இருக்குது? இது அரசாங்கத்திலேருந்து ஒரு கொசு மருந்து ஒரு ஒழிப்பு பணியாளர் அரசாங்க சம்பளம் போட இவர் வீட்டுக்கு உட்காந்துக்கிறவா? இதெல்லாம் நியாயம் கிடையாது சார். ஆமாம், அப்படி நேர்மை இல்லாமல் யாரும் வேலை செய்ய முடியாது சார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுவும் இல்லாமல் இதை நான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஏற்கனவே கடந்த மார்ச் 5ஆம் தேதியே வாட்ஸ்அப்பில் சொன்னேன், இது மாதிரி நான் சம்பவம் நடக்க சார் அப்படின்னு. ஆனால் அவங்க வழக்கம் போல் நாங்கள் செய்கிறது தான் செய்வோம், உங்களால் முடிஞ்சதை பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க செயல்படுறாங்க. இதனால் இந்த மாவட்டத்தில் நேர்மையாக வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன் சார். ஆமாம், நேர்மையாக வேலை செய்ய மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க சார், 30 நாள் வேலை செஞ்ச ஒரு லேடிக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட லேடிங்க சார் அவங்கெல்லாம்.
வீட்டுக்கார் இல்லாமல் உண்மையிலேயே வீட்டுக்கார் குடியாரராக இருக்க ஒரு இப்படி ஒரு சூழ்நிலையில தான் சார் அவங்கெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. அப்படி வேலை செஞ்சுக்கிட்டு சம்பளத்தையும் நாங்கள் போட மாட்டோம், நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான ஆளுக்கு தான் சம்பளம் போடுவோம் அப்படின்னு அதிகார மட்டத்தில் உட்காந்துட்டு நீங்கள் அதெல்லாம் செய்கிறீங்கன்னா அதெல்லாம் பாவம் சார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமாம், 5000 பேர் கூட எதிரியாக இருந்துடலாம் சார், ஆனால் ஒரு பாவத்தை செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. ஆமாம், இது சம்மந்தமாக ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ரிப்போர்ட் போட்டாச்சு. ஆனால் அவர் எதையும் கண்டுக்கிட்ட மாதிரி தெரில. மாவட்ட நிர்வாகம் நம்ம டிபார்ட்மெண்ட்டும் எதுவும் துறை ரீதியாக கண்டுக்கிற மாதிரி தெரில. உண்மையிலே எங்கள் மாவட்ட நிர்வாகம்னு ஒன்று இருக்கானே எனக்கு தெரில. அதுவே எங்கள் சந்தேகமாக இருக்குது. இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க சார், நம்ம நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மேடம் உமா மேடம் மாதிரி ஒரு நேர்மையான ஐஏஎஸ் ஆஃபீஸர் கொண்டு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவராக போடுங்க சார். அப்படியாவது நேர்மையை உருப்பட்டணும், நேர்மையான ஆளுங்க வேலை செய்யட்டும் சார், நியாயமான ஆளுங்க இருக்கட்டும் சார். ஆனால் இங்கே அப்படி எந்த ஒரு இதுவும் இருந்த மாதிரி தெரியல. உண்மையிலே இதை சொல்கிறதுக்கு எனக்கே வருத்தமாக இருக்குது சார். என்ன சொல்கிறது, அந்த அம்மா கேட்டதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. ஆமாம், அந்த அம்மாவுக்கு நீங்கள் சம்பளம் போடலை அப்படின்னா கண்டிப்பாக சட்டப்பூர்வமான விளைவுகளை நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க வேண்டியிருக்கு சார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமாம், நான் இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த அம்மா வேலை செஞ்சது உண்மை. இதுவும் இல்லாமல் கடந்த 1.5 வருஷமாக வீட்டில் இன்னொருத்தர் வீட்டில் ஒருத்தர் வேலை செஞ்ச ஒருத்தருக்கு அரசாங்க பணத்தை வந்து இவங்க சம்பளமாக போட்டிருக்காங்க அப்படின்னா இது அரசு பணத்தை வீணாக்குனது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாரையும் முட்டாளாக்குன மாதிரியும்ல இருக்குது. எந்த தைரியத்தில் சார் இவங்கெல்லாம் இதை செய்கிறாங்க? இதை உண்மையிலேயே சட்ட வல்லுநர்கள் யாராவது இதை நோட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த வழக்கை வந்து தானாக முன் வந்து இந்த கேஸை வழக்கு பதிவு செஞ்சு விசாரணைக்கு கொண்டு வரணும் சார். இப்படி சாமானிய மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, பாதிக்கப்படாமல் இனிமேல் வருங்காலத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உண்மையிலே சார் இதை ஒரு கேஸாக ஃபைல் பண்ணுங்க சார். ஏன்னா ஆமாம், நான் கண்டிப்பாக இதை நானே கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ண தான் செய்வேன். நான் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுக்கத்தான் செய்வேன். வேற என்ன சார் செய்வாங்க? இந்த டாக்டர் வேற மாவட்டத்துக்கு மாற்றுங்க, அதை செய்யுங்க இதை செய்யுமாமா. கடைசி வரைக்கும் தான் செய்த தப்பை சரி பண்ண முன் வர மாட்டாங்களே தவிர தப்பை சுட்டி காட்டுறவரை மாத்துங்கன்னு சொல்ற காலம் இருக்கிற வரைக்கும் இவங்க எப்படி தான் சார் இருப்பாங்க. இனிமேலாவது நேர்மையாக செயல்பட வழி பண்ணுங்க சார். அந்த அம்மா ஐயோ பாவம் சார் உண்மையிலே. ஆமாம், ஒரு அரசு ஊழியராக இருக்கிறவங்களுக்கே ஒரு சம்பளம் வரலன்னா திண்டாடும் சார். அதனால சாமானிய மக்களோட வயிற்றுல அடிக்காதீங்க சார். அதனால அந்த மக்களுக்கான சம்பளத்தை கொடுக்க வழி பாருங்க சார். இன்னொன்று, உங்களுக்கு ஆள் ஆள் வீட்டுக்கு வேலை இதே மாதிரி சார், இந்த பிடிஓ ஆஃபீஸெல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் டீ வடைக்கு வாங்குறதுக்கு அந்தந்த பிடிஓ ஆஃபீஸெல்லாம் உட்கார வச்சிருக்காங்க. அவங்களெல்லாம் தூர கொசு மருந்து படிக்க அனுப்புங்க சார். ஆமாம், இங்கே ஏற்கனவே ஆள் பற்றாக்குறையில் இருக்குது. இதெல்லாம் நிர்வாகம் கண்டுக்கிட்டு நிர்வாகத்தை சரியாக நடத்தணும். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒன்றும் தெரியல. உண்மையிலேயே உங்களுக்கு கீழே வேலை செய்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது சார். பேசாமல் வேலையை விட்டுட்டு பேசாமல் வீட்டில் இருந்துக்கலாம்னு தோணுது. ஆமாம் ஆமாம், அதனால் இனிமேலாவது அந்த அம்மாவுக்கு சம்பளம் போடுற நடவடிக்கை நீங்கள் எடுக்கலைன்னா கண்டிப்பாக இந்த வழக்கை வந்து நான் கண்டிப்பாக நீதிமன்றம் வரை கொண்டு வருவோம் சார். ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றிங்க சார்.